ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 100 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டினுடைய ஆடி மாத அமாவாசையானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா வர இருக்கிறது. இந்த ஆடி அமாவாசை தினத்தில் கிரக பெயர்ச்சிகளும் கிரக அமைப்புகளுமானது வந்து பார்த்திங்கன்னா வேறுபடுகிறது. ஸோ இந்த கிரக பெயர்ச்சியினுடைய மாற்றத்தினால கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும், அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அவர்களுடைய தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகின்றது, அதே போல் இந்த கன்னிராசிக்காரர்களுடைய நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தில் இருக்குமா, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகின்றது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரையும் வந்து மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. மேலுமே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருக்கீங்க, அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டங்களாக தாங்க இருக்கும். ஒரு பக்கம் வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கவும் வியாபாரத்தில் லாபங்கள் ஈட்டவும் வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். மற்றொரு பக்கம் வரவை விட செலவினுடைய பட்டியல் அதிகரித்து கொண்டே செல்லும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் ரீதியான வாழ்க்கையிலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் கணிசமான மாற்றங்களை எதிர்கொள்ள நேரிடும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய கன்னிராசினருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையாக இருப்பதும் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையுமே செயல்படுத்துவது மிக மிக அவசியம். உறவுகளில் சிக்கல்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பேச்சில் கவனங்களானது வந்து தேவை. சேமிப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கரையலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதே போல் வீண் விரயங்களை வந்து தடுக்க சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு உகந்த நேரங்கள் இல்லை. வேலை மற்றும் வியாபாரத்தில் பெரிய சிக்கல்கள் எதுவும் வராது. இருப்பினுமே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களால் உங்களுடைய மன அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா கெடும். வேலை மாற்றம் அல்லது இடமாற்றங்கள் போன்றவை உங்களுக்கு கூடுதல் சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தலாங்க. வணிகம் செய்பவர்களுக்கு தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகளானது இப்பொழுது கிடைக்கலாம். கூடுதல் வருமானங்கள் பெற கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளை இப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளவும். அதேபோல் பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபங்கள் எதிர்பார்க்க முடியாது.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசினர் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் செலவுகள் தான். பெரும்பாலான கிரக நிலைகள் விரயஸ்தானமான 12வது வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய செலவுகளை வந்து ஏற்படுத்துங்க. குறிப்பாக குடும்பத்தினருக்கு அல்லது வீட்டுக்காக தவிர்க்க முடியாத செலவுகள் செய்ய நேரிடும். திடீரென்று வாகனம் அல்லது வீட்டுக்கு ரிப்பேர் செலவுகள் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா என்று ஏதேனும் ஒரு பெரிய தொகை கடன் வாங்க வேண்டிய சூழலானது உங்களுக்கு ஏற்படலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இந்த ஒரு காலகட்டத்தில் கடன் வாங்கினால் அதை திருப்பி செலுத்துவது கடினமாக வந்து இருக்குங்க. அல்லது நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய தொகை 2 மடங்காக பெரிய தொகையை இழக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் எதிலும் கவனமாக இருப்பது நன்மையை தரும். சுக்கிரன் சஞ்சாரம் பண வரவை அதிகப்படுத்தும். பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால் எடுத்த காரியங்களானது உங்களுக்கு கை கொடுங்க. புண்ணிய காரியங்களில் நாட்டங்களானது அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வர வேண்டிய லாபங்களானது இப்பொழுது தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் பெற கடினமாக பணியாற்ற வேண்டியும் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராமல் வந்து பார்த்திங்கன்னா போகலாம். வீண் அலைச்சல்களானது உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்வார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது நீங்கும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்துடன் வந்து ஈடுபடுவது நன்மையை தரும். பண வரவுகள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவு போய் வீண் பழிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். கவனங்கள் தேவை. தொழில் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் பண வரவுகள் திருப்திகரமாக வந்து இருக்குங்க. மற்றவர்களினுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகள் கொடுப்பது நன்மையை கொடுக்கும். அரசியல் துறையினருக்கு கூடுதல் பணிச்சுமையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்க வேண்டியும் இருக்குங்க. மேலிடத்திடம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல் தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். கவனங்கள் தேவை. புதிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போடுவது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற அதிக ஈடுபாட்டுடன் வந்து படிப்பது நல்லது. வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மேலுமே உங்களுடைய சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதங்கள் ஏற்படும். பக்தியில் நாட்டங்களானது அதிகரிக்கும். அதே போல் நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபங்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலுமே எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்கும். அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். பிதுர்வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது சுமூகமாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க.
சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பானது ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறும். அதேபோல் பணப்புழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து உண்டு. அதேபோல் பிள்ளைகளால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் வந்து உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பங்கள் இப்பொழுது உண்டு. குடும்பத்தினருடன் வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற கோயிலுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருக்கவும், பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போகும். சிலருக்கு உன்னதமான ஒரு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. எதிலுமே வெற்றியையும் உங்களுக்கு காணலாம். எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவுடன் வந்து இருப்பார்கள். கோரிக்கைகள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தியானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அடையும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை நீங்கள் சமாளிப்பீர்கள். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. விற்பனையும் லாபங்களும் கூடுதலாகவே வந்து இருக்கும். பற்று வரவு சுமூகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதே போல் தேவையான பணமானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களிடம் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளானது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரத்தில் பெரிய சிக்கல்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுங்க. இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலால் மட்டும்தான் உங்களுடைய மன அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா கெடுங்க. வேலை மாற்றங்கள் அல்லது இடமாற்றங்கள் போன்றவை உங்களுக்கு கூடுதல் சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வணிகம் செய்பவர்களுக்கு தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகளானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. கூடுதல் வருமானங்கள் பெற கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பார்ட்னர்ஷிப்புமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுடைய தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபத்தை வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழலானது வந்து காணப்படுது. இந்த ஒரு ஆகஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செலவு தான். அதனால் பெரும்பாலான கிரக நிலைகளானது உங்களுக்கு விரயஸ்தானமான 12வது வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் பெரிய செலவுகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கோங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் இப்போது வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக குடும்பத்தினருக்கு அல்லது வீட்டுக்காக தவிர்க்க முடியாத செலவுகள் செய்ய நேரிடும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை வந்து செய்துக்கோங்க.
அதே போல் செவ்வாய்க்கிழமை தோறுமே முருகனுக்கு பால் அபிஷேகங்கள் செய்து கொள்ளவும். அதேபோல் பிரதோஷத்தன்று வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் நந்தீஸ்வரருக்கு நெய் தீபங்களை ஏற்ற வேண்டும். இது போன்ற கன்னி ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்வதனால உங்களுடைய வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தடைகளும் வந்து பார்த்திங்கன்னா அகன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறைந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு பலன்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இதற்கப்புறமாக அமையக்கூடும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் வந்து செய்துட்டு வாங்க. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.